வீட்டில் நாம் காலையிலிருந்து இரவு வரை செய்ய வேண்டியவை கடமைகள் உள்ளன. அது ஒரு புறம். மூன்றாவது கோணம், நாம் சார்ந்திருக்கும் சமுதாயம், நம்முடைய உறவுக்காரர்கள், இவர்களுக்கெல்லாம் நாம் ஆற்ற வேண்டிய கடமைகள் உள்ளன. வீட்டு கடமை, அடுத்தது சார்ந்திருக்கும் உறவினர்கள் சமுதாயத்துக்கு கடமை, வேலை பார்க்கிற இடத்திலே என்ன வியாபாரமோ அதற்குண்டான கடமை. இதோட தனி சிறப்பானது நாட்டுக்குன்னு நாம் ஆற்ற வேண்டிய கடமை. முக்கோணம்னு கொள்ளலாம், அல்லது சதுரன் நாலு கோணம்னு கொள்ளலாம். இந்த கடமைகளெல்லாம் எந்த யோசனையும் இல்லாமல் ஏதோ ஒரு யந்திரம் செய்கிறா போலேயே செய்து கொண்டு போக வேண்டுமா? செய்யலாம். ஆனா யந்திரத்துக்கும் மனிதனுக்கும் வேறுபாடு இருக்கிறதே. நாம யாரும் யந்திரம் இல்லை. ஒத்தொத்தனும் நிறைய அறிவு படைத்த, மனது தவித்து கொண்டிருக்கிற மனிதர்கள். அப்படி இருக்கும்போது அதற்குரிய ஞானம், அதற்குரிய அறிவோடு இந்த காரியங்களை செய்தோமானால் ஒருபுறம் அது இந்த லோகத்துக்கு ஆனந்தத்தை கொடுக்கும். அடுத்தது எந்த லோகத்தை அடைய போகிறோமோ அதை நிச்சயப்படுத்தி அங்கேயும் நித்தியமான ஆனந்தத்தை கொடுக்கும். பலருக்கும் மனத்துல துன்பங்கள் இருக்கலாம், மயக்கம் இருக்கலாம், குழப்பம், அழுத்தம், இதை போல எது இருந்தாலும் அதற்கு முக்கிய காரணம் அஜ்ஞானமாக இருக்கும். எது உண்மைன்னு தெரியாமை, எதை பத்தி தெரிந்து கொள்ள வேண்டுமோ அதை அறியாமை, இதனாலேயே அழுத்தத்துக்கு ஆட்படுவோம். நமக்கு ஒரு காரியம் செய்ய பிடிக்கவில்லை, ஆனா அதை செய்யன்னு நிர்பந்தப்படுத்தப்படுகிறோம். இல்லைன்னா ஒரு காரியம் செய்ய பிடிக்கிறது, ஆனா அதை செய்ய விட மறுக்கிறார்கள். இந்த ரெண்டுத்துல எது நடந்ததுன்னாலும் மன அழுத்தம் தான். இந்த அழுத்தமும் வேண்டாம், குழப்பமும் வேண்டாம், மன மயக்கமும் வேண்டாம், பதற்றம் துன்பம் வேண்டாம்னால் பிடித்ததை செய்யணும். அது எனக்கு பிடிச்சதா மட்டும் இருந்தா போராது, சமுதாயத்துக்கு நல்லது செய்யறதா இருக்கணும், நாட்டுக்கு நல்லது உண்டாகிறதா இருக்கணும். எனக்கு பிடிச்சிருக்கு, நிறைய புல்லு வளர்ந்திருந்தால் வெறும உட்காண்டு அங்க இருக்கிற புல் எல்லாத்தையும் பிடுங்கி போடுறதுக்கு எனக்கு பிடிச்சிருக்குன்னால் யாரும் சும்மா இருக்க மாட்டா. அப்படியா செய்ய முடியும்? எனக்கு பிடித்ததுங்கிறதுக்காக செய்ய முடியாது. அது என்னை சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் உடன்பாடா இருக்கணும், அவர்களுக்கெல்லாம் நன்மை கொடுக்கறதா இருக்கணும். அதை யார் தெரிஞ்சுக்கிறது? பிறந்தண்ணிலேருந்து நமக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கலையே. எது சமுதாயத்துக்கு நன்மை, நாட்டுக்கு நன்மைன்னு பள்ளிக்கூட புஸ்தகத்துல இருக்கான்னு.
அப்படிலாம் ஒண்ணும் காணும். உண்மை பேசணும், திருடக்கூடாது, பிறர் பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது, நேர்மையா இருக்கணும், இது எல்லாமே எங்கும் கற்றுக் கொடுப்பதாகவே தெரியவில்லை. அதற்கு ஒரே வழி இதிகாசங்கள், புராணங்கள். அந்த காலத்திலேயே நம்முடைய ஆச்சாரியர்கள் எழுதி வச்சுட்டு போயிருக்கிற செல்வம், சொத்து போன்ற நூல்கள், அவர்களுடைய உபதேசங்கள், அதை பார்த்து தான் தெரிஞ்சுட்டாகணும். அதனால வெறும் காரியமா எல்லாத்தையும் பண்ணிடாமல் இந்த இத்தனை கடமைகளையும் ஏன் செய்கிறேங்கிற அறிவோடு செய்ய வேண்டும். என்னத்தினால நான் செய்ய தூண்டப்பட்டிருக்கேன், இது செஞ்சதுனால எனக்கு என்ன பயன், இந்த ரெண்டு அறிவும் சேர்ந்து விட்டால் கர்மமாக இருந்தது ஞான யோகமாக மாறத் தொடங்கும். வெறும செஞ்சுட்டு இருக்கிறச்சே கர்மமா தான் இருக்கும். அதுல அறிவோட சேர்ந்து செய்து, ஓ இன்னத்துக்காக செய்கிறோம் அப்படின்னு இருந்ததுனாலே கர்ம ஞானம் ஆயிடும். அதே அந்த கர்மமே கர்ம யோகமா எப்படி ஆகும்? மூன்று தியாகங்களோடு செய்தோமானால் கர்மமா இருக்கிறது கர்ம யோகம் ஆயிடும். படிக்கிறதுக்காக போறோம், பள்ளிக்கூடத்துல பிள்ளை நன்னா பொண்ணு நன்னா தான் படிச்சுட்டு வரா. என்னத்துக்கு படிச்சேன்னால் பரீட்சைக்காக படித்தேன்னு உங்க பெண்ணு சொன்னால் சந்தோஷப்படுவீர்களா? ஓ அப்படி பண்ணாதம்மா, விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக படி, தானே பரீட்சையில மதிப்பெண் கிடைக்கும். இதைத்தானே சொல்லுவோம். கோவிலுக்கு போனேன், எதுக்காக போனேன்? சாமியினிடத்தில் வேண்டிக் கொள்வதற்காக போனேன். இதை கேட்டேன், அதை கேட்டேன். பரவாயில்ல கேளு, அதுக்குன்னு அதுக்கே வாழ்நாள் முழுக்க போக முடியாது. சுவாமிய சுவாமிக்காகவும் கும்பிடுறதுக்காக போகணும். அவர் எத்தனையோ செய்திருக்கிறார், அதற்காக போக வேண்டாமா அப்படின்னு கேட்கிறோம். அதனால இது ஒவ்வொன்றுமே நமக்கு இருக்கக்கூடிய புரிதல் தான். அதனால் நாம் என்னன்னு புரிந்து கொண்டிருக்கிறோமோ அதுல சில மாறுதல்கள் தேவைப்படும். காரியம் பண்ணிட்டே இருக்கோம், எல்லாருக்கும் உண்டான கடமைகளை ஆத்தின்னு இருக்கோம். அந்த சமயத்துக்கு என்ன மாறுதல் வேணும்? இது எதனால நான் பண்ண தூண்டப்பட்டிருக்கேன், எதற்காக பண்ணி கொண்டிருக்கிறேன், அந்த அறிவு சேர்ந்து விட்டால் மாறுதல் வந்துவிடும். இது முதல் மாறுதல் தேவை. இதிலேருந்து கர்மத்திலேருந்து ஞானத்துக்கு எடுத்துன்னு போறதுக்கு அந்த ஞானம்ங்கிறது எதை பத்தின ஞானமாக இருக்க வேண்டும்? எத்தனையோ விஷயங்களை பத்தி தெரிஞ்சு வச்சுக்கிறோமே, ஆத்மாவை பத்தி பரமாத்மாவை பத்தின ஞானமாக இருக்க வேண்டும். இது ரெண்டாவது நிலை. ஓரளவுக்கு ஹனுமார் எங்கெங்கெல்லாம் தன் ஞானத்தை புத்தியை காட்டினார், அவருடைய கதையை படிக்க படிக்க நாமும் அவற்றை எப்படி பெறுகிறோம், அவருடைய வாக்கு வன்மையை ராமனே எப்படி கொண்டாடினார், சீதையினிடத்துல செய்தி சொல்றதுக்காக எவ்வளவு ஜாகிரதையா அணுகினார், வெவ்வேறு கோணத்தை சிந்தித்தார், சட்டென்று முடிவெடுத்த ஆற்றல், அதை செயல்படுத்தினது, தடங்கல்கள் வந்தாலும் நிதானம் தவறாமல் உடைத்தெறிந்து முன்னேறியது. நான் பக்தனாவது எப்படி? ஹனுமாருடைய அருளாலே இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும், ஏன் உலகத்துல பிறந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் தாராளமா பக்தர்கள் ஆகலாம். நமக்கு இயற்கையிலேயே நம்ம உள்ளத்துல இருக்கிறதே பக்தி தான். கர்மயோகம்னா முதல்ல பிறந்தண்ணிலேருந்து பழகி இருக்குன்னு பார்த்தோம். குழந்தை பிறந்த அழ ஆரம்பிச்சு பால் கொடுக்க ஆரம்பிக்கிறதுல இருந்து ஏதோ ஒரு விதத்துல கர்மம் தானே. அதுக்கு ஞானத்தை சேர்க்கறதுக்கு தான் நாளாகிறதே தவிர கர்மம்ங்கிறது வேணுமோ வேண்டாமோ வந்தே தீரும். பிறந்தண்ணிலேருந்து பண்ணித்தான் ஆகணும். கண்ணன் கீதையிலே அர்ஜுனனுக்கு சொல்லும் போது நகி ஞானேன சதிருஷம் பவித்திரமிக வித்யதே. ரொம்ப ஞானம் உயர்ந்ததுதான் அர்ஜுனா, அதுதான் நமக்கு இருக்கிற பாபங்களை எல்லாம் எரிக்கும். ஆனா ஒண்ணு பார், எப்பேற்பட்ட ஞான யோகி, நான் ஒண்ணுமே பண்ண போறது இல்லே, தியான மார்க்கத்துல மட்டும்தான் ஈடுபட போகிறேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்லிட்டு காட்டுக்கே போய் உட்கார்றாருன்னு வச்சுப்போம். அவருக்கும் கர்மயோகம் வேண்டுமா வேண்டாமா? சாப்பிட்டுத்தானே ஆகணும். சாப்பிடறதுக்கு கைகால் அசைச்சுத்தானே ஆகணும். அதை சாப்பிட்றத சம்பாதிக்கிறதுக்கு நேர்மையா ஏதோ ஒண்ணு பண்ணித்தான் ஆகணும். மரத்துல ஏறி பழமா இருந்தா கூட பறிச்சுத்தான் ஆகணும். கர்மமே இல்லாமல் ஒரு ஞான யோகியாலையும் இருக்க முடியாது. அவர் வாழணும்னா கூட ஒவ்வொரு நிமிஷமும் ஏதோ ஒரு விதத்துல கர்மா இருக்கும். அவர் கர்மயோகிக்கும் கர்மா உண்டு, ஞான யோகிக்கும் ஞானம் உண்டு. அவ்வளவு ஏன், கர்மயோகிக்கும் ஞானம் உண்டு, ஞான யோகிக்கும் கர்மா உண்டு. ஒருத்தருக்கு கண்ணு நன்றா தெரியும், ஆனா அவருக்கு கால் சரியா நடக்க முடியாது. இன்னொருத்தருக்கு கால் நன்னா நடக்கும், ஆனா கண் பார்வை சரியில்லை. இவர்கள் ரெண்டு பேரும் ஒரு பாதையை கடந்தாகணும், ஒரு காட்டு மார்க்கத்தை தாண்டி ஆகணும். கால் முடியாதவர், நான் உன் தோள் மேல ஏறி உட்கார்ந்துக்கிறேன், நீ கீழே இரு, நீ நட, உன்னால நடக்க முடியும், ஆனா உன்னால வழிகாட்ட முடியாது, மேல உட்கார்ந்து கொண்டு நான் வழிகாட்டுறேன் அப்படின்னு சொன்னார். அவருக்கு தான் பார்வை வருமே. அதனாலே கால் முடியாதவன் மேலே ஏறி உட்கார்ந்தார், கண்ணு முடியாதவர் கீழே இருந்து நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சார். இவர் பாதையை சொல்லிட்டு சொல்லிட்டு போனார், கீழே இருக்கிறவர் நடந்துட்டே போனார். உடனே ஒருத்தர் சொன்னார், ஆகவே மேல உட்காண்டிருக்கிறவர் ஞான யோகியை போலே, கீழே உட்காண்டிருக்கிறவர் கர்மயோகியை போலே. ஒருத்தருக்கு பார்க்க தெரியறது, ஒருத்தருக்கு தான் செயல்பட தெரியறது. இந்த ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சா போறோம், வைத்து கொண்டு சமாளித்து விடலாம்னு சொல்ல பார்த்தார். அப்படியா மேல உட்காண்டிருக்கிறவருக்கு கர்மமே இல்லையா? யோசித்து பாருங்கள். மேல உட்காண்டிருக்கிறவர் ஏறி உட்கார்றதுக்கு கை கால் அசைச்சாகணும், அவரும் வர்றதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு தான் வந்தாகணும். அவர் பார்க்கறதுங்கிறதே ஒரு கர்மா தான். ஞானத்துக்கு மட்டும் அங்க வேலை இல்லை, அவருக்கும் கண்டிப்பா கர்மா இருக்கு. கீழே இருக்கிறவருக்கு ஞானம் வேண்டாமான்னா, மேல இருக்கிறவர் வலது பக்கம் திரும்புன்னு சொன்னால் அதை புரிந்து கொள்வதற்கு வேண்டிய ஞானம் வேணும். நேரப்போன்னு சொன்னா புரிஞ்சுட்டாகணும். அதனால ரெண்டு பேருக்கும் இவனுக்கும் அது வேணும், அவனுக்கும் இது வேணும். இதைத்தான் கண்ணன் கீதையில சொல்லும்போது கர்மயோகி தனின்னு பார்க்க வேண்டாம், இருக்கிறார்கள் உலகத்தில், ஆனா கர்மத்துக்குள்ள ஞானத்தை பாரு, ஞானத்துக்குள்ள கர்மத்தை செய், இந்த ரெண்டு சேர்ந்து தான் போகணும். கர்மணி அகர்மய பஷ்யேத் அகர்மணி ச கர்மயா ச புத்திமான் மனுஷ்யேஷு. மனிதர்களுக்குள்ள யார் புத்தி உடையவன் தெரியுமா? செய்யற எல்லா தொழிலிலேயும் அதற்குரிய ஞானத்தோட சேர்த்து பண்றவன்.
நான என்னென்னலாம் ஞானத்தை வளர்த்துக்கிறோமோ அதை எப்படி செயல்படுத்தணும்னு தெரிஞ்சு செயல்படுத்துறவன். இப்படி ரெண்டு ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இருந்ததுனால்தான் அவன் சிறப்பானவன் ஆகிறான். எல்லாரும் ஒத்துக்கொள்ளுவீர்கள் நினைக்கிறேன். தனித்தனியா பண்ணிட முடியாது. இந்த ரெண்டு வரைக்கும் கூட புரிஞ்சுபடும். நாம ஓரளவுக்கு கர்மத்தை ஒரு யோகத்தோட ஞானத்தோட செய்து கொண்டு வந்தால் அது மெதுமெதுவே நான்கிறது யாருன்னு புரிய வைக்கும். இதுக்குத்தான் ஆத்ம சாட்சாத்காரம்னு பேர். உடம்பு சாட்சாத்காரம் இருக்கு, கண்ணு முன்னாடி பாக்குறோம், தொட்டு பார்க்கலாம், முகந்து பார்க்கலாம், எது சக்கரை பொங்கல் வேணாலும் சுவைத்து பார்க்கலாம். இதுக்கெல்லாம் சாட்சாத்காரத்துக்கு கஷ்டப்பட வேண்டாம், கண் முன்னாடியே தெரிந்து விடும். ஆனா ஆத்ம சாட்சாத்காரம்ங்கிறது அப்படி வராது இல்லையா? அது ரொம்ப சூக்ஷ்மமா இருக்கு, கண்ணுக்கு அகப்படாததா இருக்கு, காதாலையும் ஒன்றும் சத்தம் எல்லாம் போடாது, கையால தொட்டு பார்த்துட முடியாது. இதைத்தான் அதீந்திரியம்னு சொல்லுவார்கள். இந்திரியங்களை தாண்டி புலன்களுக்கு புலனாகாமல் இருக்கும் என்றால் அது அதீந்திரியம். ஆத்மா அதீந்திரியம். அதை தெரிஞ்சுக்கணும்னா என்ன வழி? இந்த ரெண்டும் வழி. கர்மயோகத்தையும் ஞான யோகத்தையும் விடாமல் செய்து கொண்டு வந்தால், அடியன் யோகம் யோகம்னு சொல்லச்சேலாம் ஏதோ எங்கேயோ கர்மயோகி ஞான யோகின்னு இருக்கே, நாம இல்லேன்னு நினைச்சுக்க வேண்டாம். ரெண்டு நாளா நாம பார்த்துட்டு இருக்கிறதே நம்மால நம்ம வீட்டுல சின்ன சின்ன காரியம் என்ன பண்றோமோ அதை வைத்து கொண்டே கர்மயோகி ஆகலாம். எந்த புரிதல் இருந்துட்டாலும் ஞான யோகி ஆகலாம். அதனால நம்ம ஒத்தொத்தரை பத்தி தான் இப்ப பேசிட்டு இருக்கேன். இந்த ரெண்டு இருந்ததுனால் ஆத்மா இன்னார்னு புரியறதுக்கு ஆரம்பிக்கும். நான்கிற ஆத்மா, நீங்கிற ஆத்மா, நீங்கிற ஆத்மா, இந்த ஒவ்வொரு ஆத்மாவும் எத்தகையவர்? முதல்ல சமமானவர்னு புரியும். அதைத்தான் கண்ணன் கீதையில சொல்லும்போது சமத்துவம் யோக உச்சியதே. சமத்துவ புத்தி, உட்கார்ந்திருக்கிற அத்தனை பேரு சமம், லோகத்துல இருக்கிற ஜீவராசிகள் எல்லாரும் சமம். இந்த புத்தி மெது மெதுவே வரணும், சுமாரா வந்துடாது, லேசுல வராது. ஏன்னா பார்க்கச்சே இத்தனை வேறுபாடுகள் இருக்கிறச்சே. வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவி ஹஸ்தினி சுனிச்சைவ ஷொபாகேச்ச பண்டிதாகா சமதரிசனஹா. பண்டிதன் படித்தவன்னு சொன்னாலே எல்லாரையும் சமமா பார்க்க தெரிஞ்சுக்கணும். எப்படி பார்க்கறதுனால் பார்த்துட்டா தெரியாது. கர்மயோகத்தையும் ஞான யோகத்தையும் மெது மெதுவா கடைப்பிடித்து கொண்டு வந்தால் அது பகவான் சொன்னத்தை நாம பண்றோமா, அதுல அவருக்கு ரொம்ப பிடித்தம் ஏற்பட்டு எல்லாரையும் சமமா பார்க்கிற அந்த அறிவை நமக்கு அருளுகிறார். அதுக்குத்தான் நாம எப்பவும் திரும்பி பார்க்காம எங்கேயோ போயிட்டு இருந்தாலும் இந்த இடத்தை விட்டு அசையாம எதுக்கு உட்கார்ந்துருக்காருனால், ஒரு நாள் இவனுக்கு நான் உண்மையை உபதேசிக்க வேண்டி வரும், எல்லாரும் சமம்னு சொல்லி கொடுப்பேன், அன்னைக்கு நம்ம வேலையை பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக காத்துன்னு இருக்கார். எத்தனையோ நாள் காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் இறைவனை நினைக்காமலே நாம கடத்தின நாள் உண்டா இல்லையா?
யோசிச்சு பார்க்கணும். நீங்க வெளியில சொல்ல மாட்டோம், ஏன்னா யாரும் சொல்ல மாட்டாதே, என்ன கேட்டாலும் நானும் சொல்ல மாட்டேன். இன்னைக்கு முழுக்க நாள், ஆனா நீங்க கேட்டா என்ன சொல்லுவோம் நாள், அது எப்படி ஒரு நாள் அந்த மாதிரி நான் இருந்ததே கிடையாது, எப்போதாவது நினைச்சிருக்கேன்னுவோம். அப்படியே கொஞ்சம் தொழாவி பார்த்தோம்னா பல நாள் அதை பத்தின சிந்தனையே இல்லாத ஓடி இருக்கும். அவ்வளவு தூரம் அலுவல்கள் நம்மளை பிடிச்சி இழுத்துருக்கும். எத்தத்தோ கடமையில இருப்போம். இதுல ஆச்சரியம், வீட்டுல கல்யாணமே இருக்கும், அக்னி ஹோம குண்டம் வளர்த்திருப்பா, அதுல வேண்டிய மந்திரங்கள்லாம் வாத்தியார் சொல்லிட்டு இருப்பார். கல்யாண பிள்ளை பொண்ணும் உட்காண்டிருப்பா, எல்லாருக்கும் விருந்து உபசரிப்பு அது இது போக்குவரத்து எல்லாம் நடந்துட்டு இருக்கும். இது இத்தனை இந்த மந்திரம் தந்திரம் எல்லாத்தையும் சொல்லி யாரை தொழுகிறோம்? பகவானை தொழுகிறோம். அந்த பெருமானை பத்தி அந்த மேடையில உட்காந்து அஞ்சு நிமிஷம் நினைச்சிருப்பியான்னு கேட்டால், சுவாமி கல்யாண சந்தடியில அவரை பத்தி எல்லாம் நினைக்க முடியுமான்டுவோம். அன்னைக்கே நினைக்கலைன்னால் அப்புறம் மத்த நாளெல்லாமா நம்ம நினைச்சிட்டு இருக்க போறோம். அலுவல் அதிகமா போச்சு, வேலை கூடி போச்சுன்னாலே புத்தி நகர்ந்துடுறது. வேலை இல்லைன்னா தான் புத்தி கிட்டக்க வருது. ரொம்ப வேலையில ஈடுபட்டுட்டால் நினைக்கிறதுக்கே நேரம் இல்லைன்னு சொல்லிக்கிறோம் பாருங்க. அதைத்தான் நம்ம ரிஷிகள்லாம் ஒத்துக்கவே மாட்டேங்கிறா. நீ எத்தனை வேலையில ஈடுபட்டாலும் அதற்கு பின்புலத்துல இருக்கக்கூடிய புரிதலோட ஈடுபடு. அந்த ஞானத்தை விட்டுட்டு வேலை பார்த்தேன்னு சொல்லாதே. ஒரு வேலை கிடையாது, ரெண்டு நாள் மலைவாசஸ்தலத்துல போய் உட்காந்து பகவானை பத்தி தியானம் பண்ண போறேன் இப்படின்னு சொல்லலாம். நீ தியானம் எல்லாம் பண்ண மாட்டே, அங்க உட்காந்து ஏன் குடும்பத்திலே நீங்க வந்திருக்கேன்னு யோசிச்சுட்டு இருப்பியே தவிர நீ பெருமானையும் தியானம் பண்ண போறதுல ஒத்துற நினைவுல வரமாட்டா. இருக்கிற இடத்திலேயே நினைக்க பழகி கொள்ளுபவன் தான் யோகி. எங்கேயோ போகக்கூடாது. ஒரு பெரிய பாலைவனத்துல இருக்கும், ஒத்துருமே இல்லை, நான் தான் தனியா உட்காந்துருக்கேன். எவ்வளவு நேரம் வேணும்னாலும் பெருமாளை பத்தி சிந்திக்கலாமா? எத்தனை வேணுமானாலும் தியானம் பண்ணலாமா? பண்ண முடியுமான்னு கேட்டு பாருங்க. அஞ்சாவது நிமிஷத்துக்கு அப்புறம் பயம் வந்துடும். நான் தான் தனியா உட்காந்துருக்கேனே, என்ன ஆகுமோ ஏதாகுமோ, தனிமை இல்லை, வேலை அதிகமா இருக்கு, தியானிக்க முடியலன்னு தானே வருத்தப்பட்டோம். இப்பதான் தனியா கொண்டு போய் காட்டுல விட்டாச்சே, ஒரு வேலையும் இல்லையே, பண்ணுவோமானா பண்ண மாட்டோம். திருப்பதியில போனா ஒரு நிமிஷம் கூட தங்க விடுறது இல்லை. ஜரகண்டி ஜரகண்டி போ போங்கிறான். ஒரு அஞ்சு நிமிஷம், அஞ்சு நிமிஷம் கூட சொல்லிட்டேனோ, ஒரு ரெண்டு நிமிஷம், ரெண்டு நிமிஷமாவது அவர் முன்னாடி நிறுத்தி வச்சு சேவை பண்ணி வச்சா சந்தோஷமா இருப்பேன், வாழ்நாள் முழுக்க அப்புறம் மறக்கவே மாட்டேன்னுவோம்.